ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மூன்று லக்னக்காரர்களுக்கு, ரிஷபம், கன்னி, மகரம். இந்த மூன்றுமே பூமி ராசி தத்துவங்களை அடிப்படையாக இயங்கக்கூடியவை. அதில் ரிஷபம் என்பது ஒரு ஸ்திர ராசி, கன்னி என்பது உபயராசி மற்றும் மகரம் என்பது சரராசி. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்குமே பயனளிக்கதாக இருக்கும். ஏன்னா ஒன்றுமில்லை, சிரம் அப்படின்னா நிலைத்த தன்மை, உபயம் அப்படின்னா நிலையில்லாத தன்மை, சரம்னா ஃபாஸ்ட் மூமெண்ட்டு, வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். இப்போ எதுக்காக இந்த பதிவு மூணும் ஒன்றா சேர்த்தி அப்படின்னா, இப்போ நமக்கு கேதுவின் பிடியில் வந்து சூரியனும் புதனும் சேர போகிறாங்க, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சேர போகிறாங்க. அதாவது இப்போ நம்ம இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியன், புதன், கேது மூணுமே சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் சேர்றாங்க. அப்போ இந்த மூன்றுமே கேது கிட்ட சரண்டர் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இந்த மூன்றுமே மூன்றுலேயே டாமினேட் பண்ணுறது யாருன்னா கேதுவாக இருக்கும். இப்போ நமக்கு முதல்ல நம்ம எடுத்துக்க வேண்டியது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் இந்த சேர்க்கை நடக்குது, சூரியன், புதன், கேது. ரிஷப லக்னத்துக்கு சூரியன் யாரு? நாலாம் அதிபதி. அதே மாதிரி ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா நம்ம கலைகள், குழந்தை ஸ்தானம், நம்முடைய சந்தோஷம். அதாவது இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், ஒவ்வொரு ஹாபிஸ் இருக்கும், ஒவ்வொரு கலைகளில் ஆர்வம் இருக்கும். அதெல்லாம் ஐந்தாம் இடம் தான். ஒரு விளையாட்டில் ஆர்வம் இருந்தாலும் அது ஐந்தாம் இடம் தான். பொழுதுபோக்கு, சினிமா, இப்போ பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா ருதுவடைகிறது, இது எல்லாமே ஐந்தாம் இடம் தான். அப்போ இந்த ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல இந்த சேர்க்கை நடைபெறுகிறது அப்படின்னா, இந்த கேது என்ன பண்ணுது? இந்த புதனையும் சூரியனையும் விழுங்குகிறது. அப்படிங்கும்போது ஆழ்மனது, அடிமனதுன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல ஆத்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆத்ம காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் வித்தை காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் கேதுவின் பிடியில இருக்காங்க. ஏன்னா நமக்கு புதனுக்கு அந்த சொந்த வீடு அந்த வீடு. அப்ப இந்த தலைமை பொறுப்போட ஒரு விஷயத்தை வந்து லீட் பண்ணி காரியமாற்றி ஜெயிக்கிறதுக்கு சூரியன் உதவுற கிரகம். ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இந்த சூரியனும் புதனும் ஒரு ஆழ்ந்த அறிவோடு இயங்கும் போது இந்த கேது என்ன பண்றாருன்னா குழப்பம் பண்றாரு. அது சந்திரனுடைய சாரம். சந்திரன் என்பது மனசு குறிக்கிற கிரகம், மனோகாரகன். நம்ம லக்னத்துக்கு மூணாம் இடமான கடகராசிங்கிறதே சந்திரனுடைய வீடு அமையிறதுனால அந்த மூணாம் இடமும் மனசை குறிக்குது. ஸோ இப்போ ஐடி, கம்யூனிகேஷன், டிசைனிங், கமிஷன் வகை, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி, செய்தி விளம்பரம், மீடியா அத்தனையுமே மூணாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் தொடர்பு இருக்குது. ஸோ இது சார்ந்த பலன்களை நல்லதாக பண்ணுறதா பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கேது வந்து யாருக்கெல்லாம் ஜன்ன ஜாதகத்தில் பிரச்சனை பண்ணுறவராக இருக்கிறாரோ, அமைஞ்சிருக்கிறதோ, அப்ப அப்படிப்பட்ட நபர்களுக்கு, அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு இந்த நல்லது மாதிரி கொடுக்குற மாதிரி பண்ணி அதில் ஆர்வத்தை கொண்டு போய் விட்டு பிரச்சனை பண்ணிடுவோம். ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, புதுசாக நான் வந்து க்ரியேட்டிவிட்டியாக நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதை நல்லபடியாகவே கிளியர் பண்ணிட்டு கொண்டு போய் முடிகிற ஸ்டேஜில் பார்த்தோம்னா ஏதோ ஒரு அங்கே நமக்கு எதிராளிகளோ அல்லது ஒரு க விமர்சனம் பண்ணுற அளவிலையோ நம்மளை வந்து அவமானப்படுத்துங்கிற நோக்கத்திலேயோ யாராவது கலகமோ குழப்பமோ பண்ணி அதை கெடுத்துட்டா எப்படி இருக்குமோ அந்த சூழல் தான் அஞ்சாம் இடம். இதே வந்து பருவ வயதில் இருக்கவங்களுக்கு லவ் அஃபேர்ஸ்லையும் ப்ராப்ளத்தை பாதிக்கும். ஐந்தாம் இடத்துல குழப்பம், கலகம் அப்படிங்கிறது. அப்போ இந்த கேது வந்து செவ்வாயை போல குணமுள்ளவர். அப்போ இந்த கிரகம் வந்து நமக்கு ஒரு கிரகண தோஷத்தை ஏற்படுத்துறதுனால அந்த ஒரு நல்ல பாதையை கெட்ட பாதையை திருப்பறதுக்கு உண்டான சாமர்த்தியம். இப்போ ஆதி நூல்கள்ல எல்லாம் கேதுவை பற்றி என்ன சொல்லுவோம்னா, ஒரு சர்க்கஸில் வேலை பார்க்குறவங்க, பாம்பாட்டிகள், மகுடி ஊதுறவங்க, வித்தை காட்டுறவங்க, இப்படியெல்லாம் சொல்கிறோம். இப்போ இன்னைக்குள்ள காரகத்துவங்களை இப்போ நம்ம கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஞானகாரகனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாந்திரீக ஞான மார்க்கத்திலே மாந்திரீகம்ங்கிறது கேதுவுக்கு உண்டானது. அது மாதிரி ஐந்தாம் இடம் என்பது இப்போ வந்து படிக்கிறோம் அப்படின்னா நல்லதை படிக்கிறதுக்கு பதிலாக கெட்டதை படித்தா என்ன ஆகும்? அதுக்குண்டான அந்த லாக்கு வந்து சூரியனும் புதனும் நல்ல விஷயத்தை வெளிப்படுத்தி நல்ல அங்கீகாரம் பெறுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது இந்த கெடுதலான கேது வந்து நம்மளை குழப்புறாருங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் இதனுடைய தாக்கம் இருக்கும்.
அதே மாதிரி கணவன் மனைவி அல்லது இருபாலர் ஆண் பெண் நேசிக்கிறவங்க இதுக்கு சம்மந்தப்பட்ட உறவு சார்ந்த வகையில் இது கெடுக்கும், அல்லது மூளை உழைப்பு சார்ந்த வேலைகளில் இது கெடுக்கும். டிசைனிங்கு, ப்ராஜெக்டு இது சம்மந்தப்பட்டது இது கெடுக்கும். சப்போஸ் கேது வந்து ஒரு ஜாதகத்தில் தொழில் கிரகமாக அமைஞ்சவங்களுக்கு இப்போ இது வந்து அந்த மாதிரி மூளை உழைப்பில் பண்ணும்போது நல்லது ப்ளஸ் பாயிண்டாகவும் கொடுக்கும். அதனால் நல்ல கேது கெட்ட கேதுன்னு வச்சு தான் நம்ம இதை பார்க்கணும். நல்ல கேதுவாக அமைய பெற்றவர்களுக்கு இது பாசிட்டிவாக நடந்து புகழை கொடுக்கும். கெட்ட கேதுவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அவமானத்தையும் ஒரு தோல்வியையும் கொடுக்கும். அதனால் நமக்கு ஒரு உற்பத்தி சார்ந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் தடையாக வேலை செய்யும். ப்ரொடக்ஷன் யூனிட்டு, உற்பத்தி சார்ந்தது மற்றும் நம்ம வந்து ஒரு இடத்துல இன்சார்ஜாக இருந்து நிர்வாகம் பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். அடுத்தபடியாக நம்ம லக்னம்னு கன்னி லக்னத்தை எடுத்துக்கலாம். இப்போ கன்னி லக்னத்தில் லக்னத்திலேயே இந்த சேர்க்கைகள் நிகழ்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கிறத பார்க்கலாம். நம்ம சிந்தனை செயல்பாடுகள் வீணாக போகிறத காட்டலாம். ஏன்னா நமக்கு லக்னாதிபதியே புதன் தான். அப்போ நம்முடைய ஆற்றல், சுய பலம், நம்முடைய will power, ability, ஆளுமை திறன், இதெல்லாமே இங்கே கேள்விக்குறியாகுது. கேதுவோட சேரும்போது என்ன ஆகுதுன்னா சஞ்சலத்துக்கு ஆட்படுறோம், அல்லது தகாத சாகவாசங்கள், தகாத வந்து நபர்களினுடைய குறுக்கீடுகள், அதனால நமக்கு டிஸ்டர்பன்ஸ், அதனால வந்து ஸ்தம்பிச்சு போகிறது, வேலையை வந்து காரியத்தை வந்து நடத்த விடாம அல்லது நம்ம நினைச்சபடி நடக்காத முடியாதபடி அங்கே சூழல் அமைஞ்சிடுறதுங்கிறத பார்த்துக்கணும். அதனால இந்த காலகட்டத்தில் இந்த ஐந்து நாட்களில், நீ ஏழு நாட்களில் நீங்கள் வந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. புதிய திட்டங்கள், புதிய செயல்பாடுகள், புதிய சிந்தனைகள், கொள்கைகள், ஒரு உடன்படிக்கைகள், இதில் எல்லாம் கவனம் செலுத்திட்டு அவாய்ட் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் ஞானத்துக்கு நல்லது. கேதுவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம், ஞானம், தத்துவ விசாரம், philosophy, spiritual activities, yoga, exercise, இதுக்கெல்லாம் நல்லது. அப்போ இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து ஷைன் பண்ணலாம். அதில் இருக்கவங்களுக்கு இந்த சூரியன் புதனை கிரகண தோஷம் பண்ணினாலும் கூட அந்த கேதுவனுடைய யாருக்கெல்லாம் கேது சிறப்பாக தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்காரோ அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியையும் புகழையும் அந்த ஞான மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையையும் செய்து விடுகிறார். அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்கிறது மகர லக்னம். இந்த மும்மூன்று லக்னமாக ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ இது மூன்றுமே பூமி ராசி. அப்போ இந்த மூன்று ராசிக்கும் உண்டான அந்த சூரியன் ஆதிக்கம் புதன் ஆதிக்கம் அரு உயிர் பற்றா பொருள் பற்றாங்கிறதுல ஒன்று போல தான் செயல்படும். இப்போ மகரத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வேலை செய்யும்.
அப்போ அஞ்சாம் இடம், ஒன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூணும் ஒரு அணி. அதனால தான் அந்த முக்கோணத்தை வந்து நம்ம டிஎன்ஏ கனெக்டிவிட்டின்னு சொல்கிறோம். இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது இறை நம்பிக்கை சார்ந்த தொழிலில் இருக்கவங்க, ஆன்மீகம், கோவில் பூசாரி, கோவில் அர்ச்சகர், புரோகிதர் மற்றும் இந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றுபவர்கள், ஆன்மீகம் சார்ந்த ட்ரஸ்ட்டில் வேலை செய்கிறவங்க மற்றும் வெளிநாடு தொடர்பு சார்ந்த அமைப்பில் இருக்கவங்க, இதில் எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ ஜென்ரலாக நமக்கு ஒன்பதாம் இடம் என்பது இந்த சட்டத்துறை, நீதித்துறையில் வேலை செஞ்சாலும் இந்த கிரிமினல் லாயர்ஸாக இருக்கும்போதும் இது வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஏமாற்றங்களும் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. இப்போ தந்தை வர்க்கம் பூர்வீகம்னு சொல்கிறோம், குலதெய்வம்னு சொல்கிறோம். அந்த சம்மந்தப்பட்ட இதில் வந்து நம்ம ரொம்ப இன்வால்வ் ஆகி நம்ம டெடிக்கேஷனாக வேலை பார்க்கும்போது அதில் வந்து நமக்கு எதிர்ப்பாக சில கலகம், குழப்பம், நமக்கு டீக்ரேட் பண்ணுற மாதிரி நடந்துச்சுன்னா அது வந்து கேதுனாலங்கிறது. இப்போ நம்ம ஜாதகத்தில் கேது நல்ல கேதுவாக இருந்தால் இந்த மாதிரி ஞான மார்க்கத்திலேயோ ஒரு பிலாசபி, யோகா இதெல்லாம் சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்தாலும் நமக்கு அது பாசிட்டிவாக நடக்கும். அதே நேரத்தில் நல்ல பெரியோர்களுடைய ஞான மார்க்கத்தினுடைய நட்புகள் கிடைக்கும். இப்போ இதே வந்து அதை வேறு விதமாக அந்த கெட்ட கேதுவாக இருந்தால் ஒன்பதாம் இடத்துல நமக்கு புதன் வந்து கெட்ட தன்மையை செய்கிறவராக இருந்தால் நமக்கு இல்லீகல் அஃபேர்ஸை கொடுத்து அதில் வந்து சட்ட சிக்கலை உருவாக்கி, அதே மாதிரி முறையற்ற ஒரு உணர்வுகள் ஏற்படும். அதே நேரத்தில் ஒழுக்கமற்ற உணர்வுகள்னு கூட சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல கேது. நாம் விருப்பப்படக்கூடிய நபர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தரமில்லாதவராக இருப்பார். முகத்தோற்றத்திலையும் சரி, அவங்களுடைய ஒழுக்கத்திலையும் சரி தரமில்லாதவர்களாக இருப்பார். இப்படியெல்லாம் நம்ம நம்ம ஜனஜாதத்தை பேஸ் பண்ணி தான் கோச்சாரத்தில் கிரகங்கள் இயங்கும். எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னா நட்சத்திரங்கள் தான். அதே நேரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் எத்தனை கிரகம் சேர்ந்தாலும் அது எல்லாமே பங்கு வகித்து சேர்க்கை பலனை கொடுக்கும். ஆனால் கேது வந்து வரக்கூடிய கிரகங்களை விழுங்கக்கூடிய தன்மை உடையது. இப்போ சூரியன் புதன் வந்து கொடுக்கக்கூடிய மெரிட்டை வந்து கேது வந்து தடுத்துருவார், கெடுத்துருவார். எல்லாத்தையுமே வளர்ச்சியை துண்டிக்கக்கூடிய ஆற்றல் கேதுவுக்கு உண்டு. அப்போ ஞான மார்க்கம் சம்மந்தப்பட்டு எடுக்கும்போது, சட்டத்துறை நீதித்துறைன்னு எடுக்கும்போது நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதே நேரத்தில் வேறு விஷயங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளோ அந்த மாதிரியான தொழில் வர்க்கத்தில் நம்ம இது பண்ணும்போது இந்த காலகட்டத்தில் சூரியன் புதன் நமக்கு ஃபங்க்ஷன் பண்ணாது.
அதாவது எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை, அதாவது நெகட்டிவாக ஏற்படுத்துறது. ஒரு புதுசாக ஒரு யூனிட் ஆரம்பிக்கிறோம், அல்லது புதுசாக வந்து ஒரு கிளாஸ் ஆரம்பிக்கிறோம், புது ஒரு கொள்கையை கடைப்பிடிக்கிறோம். இப்படியெல்லாம் நம்ம ஒரு திட்டம் போட்டு இந்த காலத்தில் செய்யும்போது அது வந்து கொஞ்சம் நமக்கு டீக்ரேட் ஆயிரும், அது நடைமுறைப்படுத்த முடியாமல் போயிருங்கிறத புரிஞ்சுக்கணும். அது மாதிரி தான் தெய்வ காரியங்கள்லையும் நம்ம வந்து இன்வால்மெண்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா ஞானகாரகனான கேது ஞான மார்க்கத்தில் நன்மை செய்வார் ஒழிய தொழில் ரீதியாக அவர் வந்து குறுக்கு புத்திகளை கையாளக்கூடியவர், தந்திரங்களை கையாளக்கூடியவர். அதே நேரத்தில் சில சட்டவிரோத செயல்களுக்கும் ஆட்படுத்தக்கூடியவர். அந்த வகையில் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குறுகிய காலகட்டத்தில் அந்த கிரகங்கள் விலகும் போது நம்மளுக்கு சிந்தனை, செயல்பாடு, புத்தி எல்லாமே தெளிவாயிரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.